ஹாய் மக்களே, welcome to Green Springs in home gardening. இந்த நேமை வச்சுக்கிட்டு என் வாயிலேயே வரமாட்டேங்குது. ஃபர்ஸ்ட் என் வீடியோக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பெரிய thanks. ஏன்னா நானும் என் மூளையை கசக்கி என்னெல்லாமோ கிரியேட்டிவிட்டி யோசிச்சு என்னடா ரெஸ்பான்ஸே வரமாட்டேங்குது, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு விட்டத்தையும் வானத்தையும் பார்த்து யோசிச்சுட்டு இருந்த டைமில் நீங்கள்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணனால கொஞ்சம் வியூஸ் கிடச்சிது. அந்த சந்தோஷத்தில் இருக்கப்ப தான் நிறைய பேர் லாங் வீடியோ போட சொல்லி கமெண்ட் பண்ணாங்க. இன்னும் ஹாப்பியாக இருந்துச்சு. உங்களுக்காக லாங் வீடியோ போடலான்னு வந்தா எப்படி பண்றது என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே தெரியல. ஏன்னா எல்லாமே நான் தான் தனியாக ஹேண்டில் பண்ணணும். சரி, நம்ம குட்டி கார்டன்ல தான் நிறைய செடி இருக்குது. அந்த குட்டி கார்டன்ல இருக்க செடி எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக தண்ணியில ஜாலியா இருக்கிற இந்த வாட்டர் லில்லியில இருந்து ஸ்டார்ட் பண்ணா பக்கத்துலயே பாவக்காய் கொடியும் வெள்ளரி கொடியும் நீயா நானான்னு போட்டி போட்டு பப்பாளி மரத்தை பிடிக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்கு. தானா முளைச்சிட்டு இது பண்ற அட்டுழியே இருக்குது. ஐயோ முடியல. இங்க பாருங்க, இது நானே வச்ச பாவக்காய் எப்படி பந்தல் ஃபுல்லா வந்திருக்குதுன்னு. அப்படியே கை நடுங்காம கேமராவை பிடிச்சிட்டு முன்னாடி வந்தா காய்ச்சி முடிச்சுட்டு அடுத்த சீசனுக்கு ரெடி ஆகிட்டு இருக்க தட்டப்பயிரை பாருங்க. அடுத்து அப்படியே நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸ், அங்க வடக்கால தெக்காலன்னு க்ரோ பேக் ஃபுல்லா பிளான்ட் தான். முன்னாடி மங்களகரமா மஞ்சள் வச்சுட்டு நம்ம எனர்ஜியா இருக்கலாம்னு பீன்ஸ் கொடி வச்சு அதுக்கு ஒரு குட்டியா ஒரு பந்தலை போட்டு கொடுத்தா வெயில்ல அது எனர்ஜி இல்லாம காஞ்சு போயிருச்சு. சரி, அந்த வெயிலுக்கு இவன் தான் கரெக்ட்னு சொல்லிட்டு கொத்தவரங்காய் விதையை வாங்கிட்டு வந்து க்ரோ பேக்ல போட்டேன். அது பார்த்தா செமையா வளர்ந்துட்டு இருக்கு. ஆனா அது வளர்றது பிடிக்காம இங்க கூடவே பாருங்க இந்த கீரை செடி கொத்தவரங்காய் செடியை விட ஹைட்டா வளர்ந்துட்டு நின்றுட்டு இருக்குது. அதையும் இப்போ பிடுங்கி எடுத்தாச்சு. இப்ப நீ ஃப்ரீயா வளர்றாசான்னு சொல்லிட்டு அப்படியே கொத்தவரங்காய் கிட்ட இருந்து கொஞ்சம் எட்டி பார்த்தோம்னா ஃபுல்லா ஸ்ட்ராபெரி செடி நல்லா பச்சை பச்சையா இருந்துச்சு. அடிச்ச வெயில்ல சூரியன் எல்லா பச்சையும் எடுத்துட்டு மஞ்சளா மாத்தி வச்சிருக்குது. கிளைமேட் லைட்டா சேஞ்ச் ஆனதும் ரெயின் லில்லி படிச்சது எம்எஸ்சி பயோஇன்ஃபர்மேட்டிக்ஸ், ஆனா ஒரு இங்கிலீஷும் வாயில வர மாட்டேங்குது. மழை வரப்போகுதுன்னு சந்தோஷத்துல பூத்து நல்லா ஹாப்பியா இருக்குது இந்த ரெயின் லில்லி. அப்படியே நம்ம தலைக்கு பின்னாடி பாவக்கா நல்லா காய் கொடுத்துட்டு ரொம்ப டயர்ட்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்குது. இந்த பக்கம் புடலங்கா பந்தல் ஃபுல்லா பரவுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. இதுக்கு ரெண்டுக்கும் நடுவுல பாத்தீங்கன்னா வெள்ளரிக்காய் நல்லா உல்லாசமா படுத்துட்டு இருக்குது ஜாலியா. இந்த மூணு கொடியும் கட்டி காப்பாத்துறதுக்குள்ள நாலாவது ஒரு கொடி கரண்ட் கம்பி வரைக்கும் போய் நின்னுட்டு இருக்குது பாருங்க. இந்த பயிர் கொடி பாருங்க எவ்வளவு ஹைட்ல போய் நின்னுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நான் பயிர் வந்தா எப்படி பறிக்கிறதுன்னு கூட தெரியல. அப்படியே இந்த பக்கம் இந்த ஏரியா அந்த ஏரியான்னு இது ஃபுல்லா முள்ளங்கி, வெண்டைக்காய், கத்திரிக்காய், கீரைன்னு வீட்டுக்கு தேவையான எல்லா காய்கறியும் போட்டு வச்சிருக்கிறேன். நடுவுல செடியெல்லாம் கொஞ்சம் லவ் பண்றதுக்காக ஜினியா பூவையும் வச்சிருக்கிறேன். காய்கறி செடி மட்டும் தான் இருக்கணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு பாத்தீங்க அப்படின்னா கொய்யாக்காவும் செடி பழம் சாம்பக்கான்னு சொல்லிட்டு எல்லா ஃப்ரூட்டும் இருக்கு. இது பத்தாம இவ்வளவு செடிக்கு நடுவுல நான் தாண்டா கெத்து அப்படின்னு சொல்லிட்டு மல்பெரி செடி வந்து சூப்பரா நின்னுட்டு இருக்குது பாருங்க. இந்த செடி வாங்கி வச்சதுக்கு அதோட சைஸுக்கு ஏத்த மாதிரியே ஓரளவுக்கு காய் கொடுத்துச்சு. இதே மாதிரி நீங்களும் நிறைய காய் கொடுங்கடான்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் செடி வெயில்ல நல்லா தாகம் அடிக்கும்னு நம்ம கிரியேட்டிவிட்டியா யோசிச்சு நான் தண்ணி கொடுக்கறதுக்காக ஒரு சின்னதா ஒரு ஐடியா பண்ணி நான் இந்த மாதிரி வச்சேன். இந்த சந்தோஷத்துல இதுவும் நிறைய காய் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை எப்படி ரெடி பண்ணேன்னு வீடியோ பின் பண்ணி வச்சிருக்கிறேன், மறக்காம பாருங்க. ஒவ்வொரு க்ரோ பேக்லயும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வெரைட்டியான கத்திரிக்காய் தான் வச்சிருக்கிறேன். ரெண்டு சைடு பேக்லயும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா கத்திரிக்காய் செடி தான். அதனால வீட்டுல கத்திரிக்காய்க்கு பஞ்சமே கிடையாது. ஆனா இந்த மிளகா செடி மட்டும் நான் பார்த்தேன்னா அடுத்த நாள்ல காஞ்சு போயிருது. அதனால அப்படியே கண்டுக்காம போயிடலாம்னு பார்த்தேன். ஆனா நீங்களாம் பார்க்கணும்ல, அதனால காமிக்கிறேன் பாருங்க. இந்த மிளகா செடியில காய் வந்திருக்குது நல்லா தான். நான் பார்த்தனால நாளைக்கு இந்த செடி இருக்குமா தெரியல. வாங்க அந்த பக்கம் அப்படியே ஓடிடலாம். அடுத்து ரெண்டு சைட்லயும் பாத்தீங்கன்னா நிறைய கத்திரிக்காய் செடி வச்சிருக்கேன்னு சொன்னேன்ல, அதுல இது ஒரு வெரைட்டி பர்பிள் பிரிஞ்சாலே பாருங்க முட்டை தொங்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்குது. ஒவ்வொரு இதை பறிச்சு இப்பவே நாளா கட் பண்ணி ஃப்ரை பண்ணி சாப்பிடணும் போல இருக்குது. இதுல இருந்து அப்படியே கொஞ்சம் இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா அவரைக்கொடி பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷா பூ விட்டு பளிச்சுன்னு பூ இருக்குது பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்குதுன்னு பாருங்க. இதுவும் காய் கொடுக்கறதுக்கு நல்லா ரெடி ஆயிட்டு இருக்குது. ஆனா எங்க பார்த்தாலும் குறுக்கால இந்த தண்டுக்கீரை முளைச்சு முளைச்சு நின்னுட்டு இருக்குது. அப்படியே நைஸா கேமராவை மேல தூக்கணும் அப்படின்னா வெள்ளரிக்காய் கொடி பாருங்க எவ்வளோ பாசமாக பந்தல் ஃபுல்லாக பரவிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதில் பாருங்க மஞ்சள் கலர் பூ வந்து க்ரீனில் எல்லோ கலர் அவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து நீளமாக வளர்ற பச்சை கத்திரி. ஆனால் வந்து இது ஒரு வருஷமா இந்த பேக்கில் காய்ச்சிட்டு இருக்குது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக வர பர்பிள் கத்திரிக்காய். கேரளாவில் கடை கடையா அலைஞ்சு கண்டுபிடிச்ச இந்த வேங்கரி கத்திரிக்காய், அதுலேயும் நல்லா காய் வந்திருக்குது. அப்படியே கார்டனோட மெயினான என்ட்ரன்ஸ்ல பயிர் கொடி வச்சிருக்கிறேன். ஏன்னா வந்து பூச்சிகளை வந்து இங்கேயே வந்து அட்டாக் பண்ணி பிடிச்சிரும் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கனகாம்பரம் பூவு, அப்புறம் முல்லைப்பூ செடியெல்லாம் வச்சுட்டு இங்கே பாருங்க பயிர் வந்து நீள நீளமாக தொங்கிட்டு இருக்குது. இந்த பயிரை நீங்கள் வளர்த்தி இருக்கிறீங்களான்னு சொல்லுங்க. இது வந்து போன வருஷம் வாங்கின கரும்பு வந்து கொஞ்சம் மீதி இருந்துச்சு. அந்த கரும்பு இப்போ வச்சு விட்டா அதுவும் சூப்பராக வந்திருக்குது. கரும்பு எடுத்து மண்ணுக்குள்ள வச்சு அது ஃபுல்லாக எறும்பு சாப்பிட்டு போயிருமோன்னு சொல்லிட்டு காவல் காத்து உட்காந்துட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசு வளர்ந்துருக்குது. நீ அடுத்த வருஷம் பொங்கலுக்குள்ள இது காய் கொடுத்துருச்சுன்னா பரவாயில்ல. அப்படியே இந்த கார்டனோட நடப்பாதையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் அவரை செடி வச்சு விட்டேன். கொஞ்சமாக நடக்கிறதுக்கு நடுவில் மட்டும் வழி விட்டு வச்சுட்டு அந்த அவரையில எல்லாம் சூப்பராக பூ வந்திருக்குது. இந்த சைட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக இந்த கத்திரிக்காய் செடி, பாலக்கீரை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போட்டு வச்சிருக்கிறேன். அதெல்லாம் முளைச்சு வந்துட்டு இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா தக்காளி செடியும் இருக்குது. இந்த தக்காளி செடி வந்து நீங்க சாதாரண தக்காளி கிடையாது, டோகோ டொமேட்டோன்னு சொல்லுவாங்க. இது ஆப்பிரிக்கா நாட்டோட ஒரு நாட்டு வெரைட்டி டொமேட்டோ. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நல்லா வெயில் அடிச்சா கூட இது வந்து நல்லா முளைச்சு நின்றுட்டு இருக்கும். இதோட ஸ்பெஷலே வந்து அதுதான். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கொண்டை மாதிரி முளைச்சிட்டு இருக்கும். இது பாருங்க, அவரையில பூவை விட பூச்சி தான் அதிகமாக நின்றுட்டு இருக்குது. இதெல்லாம் பூச்சி தான் சாப்பிட்டு போயிருமா இல்லை நமக்கு சாப்பிட்ற காய் கொடுக்குமா தெரியல. இது பாருங்க ஃபுல்லாக புதர் மாதிரி கத்திரிக்காய் செடி, அது தக்காளி செடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கூடவே செண்டு மல்லி செடின்னு இதெல்லாமே இருக்குது. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி பாருங்க எப்படி காய் கொடுத்துருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம வந்து கார்டனில் வந்து ஒரு சின்ன பிளேஸை கூட நம்ம வந்து எப்படியாவது யூட்டிலைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி செடிகளை வந்து அங்கங்கே வச்சு விட்டுருவேன். அப்பப்போ வந்து அந்த ஒவ்வொரு செடியும் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு காயும் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்படி தான் கார்டனில் கிடைக்கிற எல்லா வேஸ்ட் குச்சியும் எடுத்து பயிருக்கு ஒரு பந்தல் போட்டு கொடுத்தேன். அது நல்லா வளர்ந்து இப்போ என்ன பண்ணிருச்சு அப்படின்னா மாதுளம்பழம் செடியை வந்து வளர விடாம தடுத்து நின்றுட்டு இருக்குது. ஐயோ இதை பார்க்காம விட்டேன். இங்கே பாருங்க குண்டு கத்திரி. இது எப்படி எங்க அம்மா கண்ணில் சிக்காம போச்சுன்னு தெரியல. இப்போ பாருங்க குண்டு கத்திரி முத்தின கத்திரியா மாறிடுச்சு. என்னோட இந்த குட்டி garden கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கார்டனிங் வீடியோஸ் நிறைய பண்ணி போடுறேன், ஜாலியா வந்து பாருங்க. அதுக்கு நம்ம garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கமெண்ட் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.